உண்மையிலே திவாகரை ஹேண்டில் பண்றதுக்கு கானா வினோத் தான் சரியான ஆளுன்னு நினைக்கிறேன். வர வர இந்த தர்பூசணிக்கு கொழுப்பு ரொம்ப அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. தர்பூசணி பழத்தை என்னைக்கு போட்டு பொழக போறாங்கன்னு தெரியல. எனிவேஸ், இந்த வீடியோல நம்ம என்ன பண்ண போறோம்னா, அந்த தர்பூசணியை போட்டு ரெண்டா கட் பண்ண போறோம். ஸோ என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, திவாகருக்கு நடிப்பு மேல ஆர்வம் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். சரி, அவர் நடிக்கிறது கேவலமா இருந்தாலுமே வீட்டுக்குள்ள இருக்கவங்களாம் என்ன பண்றாங்க, ஓரளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்றாங்க. இதோ இருந்தாலும் நடிக்க ட்ரை பண்றாரு, அந்த ஆர்வத்தை பாராட்டலாம் அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு பாராட்டுறாங்களே. ஆனா இந்த பீஸ் என்ன பண்ணுது, அதை ஓவர் கான்ஃபிடென்ட்டா எடுத்துக்கிட்டு இப்போ என்ன சொல்றாருன்னா, நான் தாண்டா இங்க சிறந்த நடிகன், நீங்களாம் நடிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களை ட்ரோல் பண்ற அளவுக்கு இவர் வளர்ந்துட்டாரு. ஸோ அப்படி வளர்ந்த தண்ணி பழத்தை, அப்படி வளர்ந்த தர்பூசணியை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாரு கானா வினோத். அதை தான் பார்த்தீங்கன்னா ஹாட் ஸ்டார்ல ப்ரோமோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தண்ணி பழத்தை போட்டு பொழந்துலாமா நம்மளும்? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக திவாகர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஏதோ ஒரு கான்செப்ட்ல வந்து எல்லாரும் ரிஹர்சல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பேசும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க வியானா இருக்காங்கல்ல, அவங்க ஏதோ ஒரு மேட்டர் சொல்ல வர, அப்போ திவாகர் வந்து இந்த மாதிரி நடுவில் டிசிஷனில் உள்ள போடுறாரு. இந்த மாதிரி உனக்கு அது சரியா வரமாட்டேதுமா, உனக்கு அந்த அளவுக்கு சரியா வரல அப்படின்னு நம்ம நடுவில் இன்டரப்ட் பண்றாரு. இன்டரப்ட் பண்ணிட்டு அவர் பேசுற விஷயம் எப்படின்னா, வியானாக்கு வந்து உனக்கு நடிக்க வரல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அது அவங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுது. என்னது எனக்கு நடிக்க வரலையா, நான் வந்து ஒரு இங்கே ஒரு நடிகை, ஆல்ரெடி ஒரு படத்தில் நடிச்சுட்டு வந்திருக்கேன், அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து நடிக்க தெரியலன்னு இவ்வளோ கேமரா முன்னாடி சொன்னால் எவ்வளோ அசிங்கமாக இருக்கும் அப்படின்றது எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒன்று எமோஷனல் ஆகி இந்த ஆள் இந்த மாதிரி சொன்னோன்னு அழ ஆரம்பிச்சிடறாங்க. அவர் என்னை வந்து ஒரு மாதிரி டிஃபேம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதெல்லாம் உண்மையானு கேட்டிங்கன்னா உண்மைதான். ஏன்னா இவ்வளோ கேமரா முன்னாடி உனக்கு நடிக்க தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்ட்ரஸை பார்த்து சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு எவ்வளோ காண்டா இருக்கும், எவ்வளோ அது கிட்டத்தட்ட ஒரு அசிங்கமாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்களே, அதை தான் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க. வியானா போய் அழுதுகிட்டு போகிறாங்க. ஆக்சுவலாக வியானா நான் என்ன நினச்சேன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறாங்க, நல்லா பேசட்டும், ஓகே இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வருவாங்க போல நினச்சேன். ஆனால் இந்த மாதிரி தர்பூசணி பேசுறதுக்கெல்லாம் நீங்கள் அழுதிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களாம் வேலைக்கே ஆக மாட்டீங்க. தர்பூசணி எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நீங்கள் கானா வினோத்தை பார்த்து கற்றுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் வீட்டில் வினோத் மட்டும்தான் அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணுறாரு. உனக்குலாம் அவ்வளோ மரியாதை இல்லை, உன்னை இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும், உன்னை வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸ் எல்லாம் பார்த்தா வேலைக்கே ஆகாது, உன்னை காமெடி பீஸாக நினச்சி அடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு மற்ற எல்லாரும் மிஸ் பண்ண எடுத்து இதை விதம் பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து பொடிச்சிட்டாரு. மற்ற எல்லாரும் திவாகர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு எதிரியாக பார்த்தாங்க. அதாவது இந்த ஆள் வந்து என்ன எப்படி சொல்றது, ரொம்ப ரொம்ப இரிட்டேட் பண்றான், கடுப்பேத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சண்டைக்கு போனாங்க. இவரும் சண்டைக்கு தான் போறாரு. ஆனால் அது வேற விதமா இருக்கும் அந்த சண்டை. அந்த சண்டை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமுக்கு போகாது, ஒரு மாதிரி பேசுறதெல்லாம் பேசிட்டு அவர் பாட்டுன்னு போயிடுவாரு. ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னா கானா வினோத் கையில் எடுத்திருக்காரு. எனக்கு செஞ்சு செம்மையா ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதில் கானா வினோத் உள்ள பூந்து உனக்கு சொல்லிக் கொடுக்க தெரிஞ்சா சொல்லிக் கொடு, அதை விட்டுட்டு இந்த மாதிரிலாம் நடிக்க தெரியல, அதெல்லாம் நீ வந்து சொல்லாத அப்படின்ற மாதிரி உள்ள பூந்து அவர் இன்டரப்ட் ஆகுறாரு. நான் ஒரு ஸ்கிரிப்ட் தரேன், நீ நடிச்சு கிழிச்சிருவியா, நீ நடிப்பு அரக்கன்னு சொல்லிட்டு சுத்துறியா, உனக்குலாம் ஒரு சீனு கூட நடிக்க வரல, நீங்களாம் என்ன நடிக்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊத்துறாரு, பிரிச்சு மேய்ஞ்சிட்டு போறாரு. ஆக்சுவலாக கொஞ்சம் சண்டை வந்து மும்முரமாக தான் நடக்குது. யோ உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தர்பூசணி வந்து பார்த்தீங்கன்னா கொந்தளிக்குது. ஸோ இது எல்லாமே நடக்குது அந்த சமயத்தில். அந்த சமயத்தில் நடுவில் ஒரு புள்ள பூச்சி மாட்டிக்கிட்டு இவங்களை பிரிச்சு விடுறது கஷ்டப்படுது பாருங்க. சுபிக்ஷா உள்ள பூந்து நான் ப்ளீஸ் நான் கொஞ்சம் ஓரம் வாங்கினா ஓரம் வாங்கினா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மலை மாடு மாதிரி உள்ள பூந்து அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து பிரிச்சு விடுறதை பார்க்கும்போது தான் யாருமே உள்ள வரல. மற்ற எல்லாருக்கும் தெரியுது, டேய் இவனுங்க சும்மா அடிச்சுப்பானுங்க, அப்புறம் சேர்ந்து பானுங்க, பெட்ல உட்காந்து ஜோசியை பார்ப்பானுங்க, இவனுங்களுக்கெல்லாம் நம்ம போகணுமான்னு சொல்லிட்டு எல்லாம் வேடிக்கை பார்க்கும்போது சுபிக்ஷா மட்டும் தான் உள்ள வந்து ஏன்னா கொஞ்சம் பிரிச்சு வாங்க பிரிச்சு வாங்கன்னு சொல்லிட்டு தள்ளி விடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரோமோ பார்க்கும்போது ஒரு விஷயம் கிளியராக தெரியுது. இந்த திவாகரை வந்து நம்ம நல்லா ஓகே ஓரளவுக்கு என்கரேஜ் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணாங்களே, அதுதான் இப்போ பெரிய தப்பாக போச்சு. தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான நடிகன் அவரே இது பண்ணிட்டாரு. உங்க எக்ஸ்பிரஷன் பத்தலமா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கூப்பிட்டு வச்சு நறுக்கு நறுக்கு நாலு கொட்டு கொட்டணும்னு தோணுதுங்க. யோ என்னையா நினச்சிட்டு இருக்க நீ நடிக்கிறது நடிப்புன்னு நாங்கள் வந்து ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தா உனக்கு வாய்க்கொழுப்பு ரொம்ப அதிகமாகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக கானா வினோத் ஏதோ நித்திரக்கூடாது, முடிஞ்ச ஒரு ரெண்டு கொட்டு ஒன்று வச்சுட்டு இருக்கணும், இன்னும் நீ நடிக்கணா நீ நடிக்கணா அப்படின்ற மாதிரி அவர் வந்து என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, நம்ம எல்லாம் இங்கே பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுறோம், நமக்கு ஈக்குவலாக இந்த பிக் பாஸ் வீட்டில் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் பார்த்தீங்கன்னா திவாகர் இருக்கு. அது எனக்கே புரியுது, பார்க்கும்போதே தெரியுது, அவரோட ஆக்டிவிட்டிஸ் பார்க்கும்போதே தெரியுது. ஸோ எல்லாருமே இங்கே கலாய்க்கிறது போய் ஓகே ஒரு ஆளை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கெல்லாம் வந்துட்டாங்க. இனிஷியலாக வந்து திவாகர் எப்படி பார்த்தாங்கன்னா கலாச்சாங்க, யாரா இவன் கோமாளி அப்படின்ற மாதிரி கலாச்சாங்க. அப்புறம் மொதல் வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் வந்தது. அந்த சப்போர்ட்டை பார்த்ததுக்கப்புறம் எல்லாம் யோசிச்சாங்க, ஓ திவாகருக்கு வந்து சப்போர்ட் இருக்கு, அப்போ அவர் வந்து பிடிச்சிருக்கு, அவர் நடிக்கிறது பிடிச்சிருக்குன்னு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் பர்செப்ஷனை மாற்றுறாங்க. ஓகே திவாகரை நம்ம அப்படி பார்க்கக்கூடாது, கோமாளியாக பார்க்கக்கூடாது, அவர் வந்து ஒரு ஆக்டிங் வந்து ட்ரை பண்ணுறாரு, அது ஏதோ ஒரு வகையில் சிரிப்பேற்றுற மாதிரி இருக்குது, ஓகே நம்ம அதை வந்து கொஞ்சம் மதிக்கணும் அப்படின்ற மாதிரி மதிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி மதிக்க ஆரம்பிச்சது தான் இப்போ தப்பாக போச்சு போல. திவாகரை போட்டு மிதி மிதின்னு மிதிச்சுக்கிட்டே இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். நான் சொன்னேன்ல, திவாகரை சும்மா விட்டாலே அவர் வாயாலேயே அவர் அழிஞ்சிருவாரு, அவரை நோண்டாதீங்கடான்னு சொன்னல, அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. திவாகர் நம்ம எல்லாம் ஃபர்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹேட் ரேட் இருந்தது, இந்த ஆள்லாம் யாரா உள்ள விட்டுது, அடிச்சு வெளியே தோர்த்துங்கடா அப்படின்ற அளவுக்கு ஹேட் ரேட் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் இவனுங்களாம் அடிச்சோன்னே அவர் மேலே பரிதாபம் வந்துச்சு, சிம்பத்தி வந்துச்சு. ஐயோ தர்பூசணியை போட்டு இப்படி அடிக்கிறானே, என்னதான் தர்பூசணியை பிடிக்கலனாலும் நான் தர்பூசணிக்கு ஓட்டு போடுவேன்டா, தர்பூசணிக்கு சப்போர்ட் பண்ணுவேன்டா, நீங்க தர்பூசணியை வந்து பிடிக்கலன்னு சொன்னா நான் பிடிக்குதுன்னு சொல்லுவேன்டா அப்படின்ற மாதிரி தர்பூசணி ஆர்மி எல்லாம் கிரியேட் ஆச்சு. ஆனால் இப்போ சொல்றேங்க, அந்த ஆர்மியை கொஞ்சம் கொஞ்சமாக திவாகரே உங்களுக்கு கலக்க வச்சிருவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட ஆட்டிடியூட் வந்து எப்பவுமே திவாகருக்கு ஆட்டிடியூட் பிரச்சனை இருக்கு. அதாவது வெளியே வந்து திவாகர் பேசுனா வாயெல்லாம் அடிக்குது. எனிவேஸ் திவாகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டிடியூட் பிரச்சனை இருக்குது. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இன்டர்வியூஸ் கொடுக்கும் போதே என்ன பண்ணுவார்னா, ஒரு ஆங்கர் கிட்ட பேசும்போது அவருக்கு நெகட்டிவாக ஒரு கேள்வி கேட்டுட்டா உடனே கோவப்பட்டுருவார். ஸோ அந்த அளவுக்கு ஆட்டிடியூடோட உச்சத்தில் தான் இருந்தார். அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அதை மாற்றிக்கிட்டார். ஓகே இங்கே நம்ம வந்து இந்த மாதிரி கோவப்படுறது இதெல்லாம் பண்ணால் நம்மளுக்கு வந்து சமாளிக்க முடியாது, இங்கே வந்து க்ளோஸ் ஆகணும், நிறைய பேர்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆட்டிடியூடை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு இருந்தார். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ பிக் பாஸ் கிட்டேருந்து சரி, விஜய் சேதுபதி கிட்டேருந்து சரி, மக்கள்கிட்ட இருந்து சரி சப்போர்ட் வர வர அந்த ஆட்டிடியூட் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு அவர் சொன்னார்ல 60 நாள் நான் வீட்டுக்குள்ளே இருப்பேன் அப்படின்ற மாதிரி, இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தால் 60 நாள் இல்லை, அடுத்த 6 நாள் கூட தாங்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. மேபி இந்த வாரம் நாமினேஷன் இல்லை, இதே மாதிரியே பண்ணார்னா நெக்ஸ்ட் வீக்கில் வந்து திவாகருக்கு ஒரு பெரிய ஆப்பு காத்துக்கிட்டு. ஏன்னா திவாகர் மேலே ஈஸியாக ஏட்ரேட் வந்துடும். ஏன்னா நிறைய பேர் திவாகரை பிடிக்காது, இருந்தாலும் சரி பரிதாபப்பட்டு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க.
அப்படி இருக்கும்போது இவர் இப்போ நெகட்டிவாக இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சாருன்னா எனக்கு தெரிஞ்சு ஈஸியாக ஏட் ரேட் வந்துடும். திவாகரை போட்டு பொல பொலன்னு பொழந்துருவாங்க. விஜய் சேதுபதியெல்லாம் எப்படா அடிக்கலான்னு காத்துக்கிட்டு இருப்பாரு. தலைவா நீலாம் சிக்கிறாத, உன்னால பேச கூட ஒழுங்கா பேச முடியாது, பார்த்துக்கோ, மாட்டிக்காத. திவாகர் வந்து எப்போ வந்து எல்லா வீக்கெண்ட் எபிசோட்லையும் திவாகர் எந்திரிச்சு sorry sir sorry sir sorry sir தான் கேட்டுட்டு இருக்காரு. ஏன்னா திவாகருக்கு ஒரு பயம் இருக்கு விஜய் சேதுபதி முன்னாடி பேசுறதுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நீலாம் வாய் பேசலாமா? அதுவும் எனக்கு அந்த வியானாவை பார்த்து தான் இது பரிதாபமாக இருக்கு. ஏமா என்ன மற்ற இன்ஃபர்மேஷன் எல்லாம் எடுத்து பேசுறதுல தெளிவா, இந்த இடத்துல திவாகரை பார்த்துலாம் நீ அழலாமா? நடிக்க தெரியலன்னு அவர்லாம் ஒரு ஆளு, அவர் சொல்லிட்டாரு, நீ போய் அழுறனா அப்போ நீ எப்படி இப்போ கண்டஸ்டண்டாக இருப்ப? அதுதாங்க பிரச்சனையா இருக்கு. ஆக்சுவலாக திவாகர் சொல்றாருன்னா அவங்க போய் அழவே கூடாது. இங்க எந்திரிச்சு நின்று கானா வினோத் கேட்டார்ல, யோ உனக்கு நடிக்க தெரியுமா, நீலாம் ஒரு இது நடிகர், நீ வந்து எனக்கு அட்வைஸ் பண்றியா அப்படின்ற மாதிரி எந்திரிச்சு கேட்கணும். அதை விட்டுட்டு அதை கேட்காம நீங்க போய் அழுதிங்கன்னா இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. ரொம்ப நாள் நீங்க இப்படியே பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டு ஒரு கேமை சர்வே பண்ண முடியுமானா வேலைக்கு ஆகாது. அதுவும் திவாகரை பார்த்துலாம் அழுதுனீங்கன்னா வேலைக்கு ஆகாது. திவாகரை எப்படி ஹேண்டில் பண்ணும் அப்படின்றத கானா வினோத்தை பார்த்து ஒவ்வொருத்தரும் கத்துக்கோங்கடா. முக்கியமாக பிரவீன் ராஜ் இருக்கார்ல, அவர் கத்துக்கணும். ஏன்னா பிரவீன் ராஜை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைச்சிட்டு இருந்தாருன்னா, இந்த மாதிரி திவாகரை வந்து நம்ம வந்து எதிர்த்தா வந்து நெகட்டிவிட்டி வந்துடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தார். திவாகர் எதிர்த்தே நெகட்டிவிட்டி வராது. கரெக்டான காரணத்துக்கு நீங்கள் கரெக்டான ஆட்டிடியூட் உங்களோட ஆட்டிடியூடை குறைச்சிக்கிட்டு எதிர்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் தான் வரும், ரெஸ்பான்ஸ் தான் வரும். இப்போ கானா வினோத் அடிக்க அடிக்க அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவிட்டி தான் வரும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஃபன் காம்போ இது எல்லாமே இருக்கு. ஆனால் கரெக்டான விஷயத்த திவாகர் அடிங்களேன், உங்களுக்கு வந்து சப்போர்ட் வரும். ஆனால் நீங்கள் வந்து சும்மா அவரை வந்து ஒரு மாதிரி கீழே வச்சு பார்த்து ஒரு மாதிரி அடிச்சாதான் உங்களுக்கு நெகட்டிவிட்டி வருமே தவிர, திவாகரை கரெக்டான விஷயத்தில் அடித்தா உண்மையிலே சொல்கிறேன், அடிக்கிறவங்களுக்கு சப்போர்ட் தான் இன்க்ரீஸ் ஆகும். அது இந்த மாதிரி மேட்ரு இருக்குல்ல, நீ வந்து நடிகன்னு சொல்லிட்டு அடுத்தவங்களை வந்து நடிக்க தெரில, அந்த எக்ஸ்பிரஷன் பத்தலமா என்னவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாருல, அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு உச்சம். உன்னோட எப்படி சொல்ற ஆணவத்தோட உச்சம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஆணவத்தோட உச்சம். நீ நடிக்கிறது நடிப்புன்னு நீ நம்புற சரி, ஆனால் நாங்களும் நம்பணுன்றது ஓகே, ஏதோ காலத்தோட கட்டாயம், வேற வழி இல்லாமல் வீட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம்னு சொல்லிட்டு நம்புறானுங்க. அதுக்குன்னு நீ இஷ்டத்துக்கு என்ன வேணா பேசுவியா, உனக்கு நடிக்க தெரியல, எக்ஸ்பிரஷன் பத்தல, இதெல்லாம் பேசுவியா அப்படின்றதான் அங்கே கேள்விக்குறியா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வியானா ஒரு 2-3 இடத்துல ஆக்ட் பண்ணி நானும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பார்த்துருக்கேன், பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு படத்தில் கமிட் ஆகி நடிச்சு முடிச்சுட்டு வந்திருக்காங்க அப்படின்னும் போது அவ்வளோ எப்படி சொல்றது நடிக்க தெரியாமலாம் இருக்க மாட்டாங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு இந்த மாதிரி சொல்லும் போது, அது திவாகர் மாதிரி ஒரு ஆள் சொல்லும் போது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் திருப்பி ஏறி விட்டுருக்கணும். இந்த பாயிண்ட்டை வச்சு திவாகரை பார்த்தீங்கன்னா கிளி கிளி கிழிச்சு விட்டுருக்கணும். அதுக்கு அழுதது வந்து சரியில்லைம்மா, வேணா நீ தேர மாட்டமா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்க்கலாம், இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி விஷயம் வந்து திவாகருக்கு வந்து இன்க்ரீஸ் ஆக போதா, இல்லை ஒரு ஆட்டிடியூட் குறைச்சிக்கிட்டு மேபி நீங்கள் சொன்ன நிறைய பேர் நினைக்கிற மாதிரி டைட்டில் வின்னர் ஆக போறாரா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் கானா வினோத் உனக்கான சப்போர்ட் இன்க்ரீஸ் ஆகுதியா, நீ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போற அப்படின்றத மட்டும் மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் கொஞ்சம் குறைச்சிக்கோ, கரெக்டான பாயிண்ட்ல அடிக்கிறதுலாம் ஓகே. அதுக்குன்னு எல்லாத்துலேயும் நீ போயிட்டு இந்த மாதிரி திவாகரை வந்து கலாச்சி கலாச்சி மட்டுமே ஒரு மேலே வரணும்னு நினச்சினா மேபி உனக்கே அது ஓவர் டூ பண்ணும்போது கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த திவாகர் இந்த ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டிடியூட் காமிச்சார்ல, அந்த பொண்ணுக்கு நடிக்க தெரியல, உனக்கு எக்ஸ்பிரஷன் பத்தல இப்படிலாம் சொன்னார்ல, இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது? திவாகரை வந்து கூப்பிட்டு வச்சு ரெண்டு கொட்டு கொட்டணும்னு தோணுதா? இல்லைங்க திவாகர் சொல்றது கரெக்டு தாங்க, அந்த பொண்ணுக்கு நடிக்க தெரியலங்க, தலைமை அளவுக்கு நடிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா? உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.